விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டிற்கான பந்தக்கால் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவலை மானஸ்ராஜிடம் கேட்கலாம். மானஸ்ராஜ், அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இதற்காக இன்று பந்தக்கால் நடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலை கிராமத்தில் நடிகர் விஜயின் தமிழக அரசியல் வெற்றி கழகத்தினுடைய அரசியல் மாநாடு இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என்று கட்சியினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அறிவித்திருந்த நிலையில் அந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தினர் செய்து வந்திருந்தனர். இந்த நிலையில வந்து மாவட்டத்தினுடைய பொது கட்சியினுடைய பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் வந்து மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மற்றும் ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பாதா பாதுகாப்பு மற்றும் அந்த மாநாட்டிற்கான அனுமதியை கேட்டிருந்த நிலையில் மாநாடு இந்த மாதம் நடத்தி கொள்வதாக நடத்தி நடத்தி கொள்ளலாம் என்று முப்பத்தி மூணு நிபந்தனைகளுடன் கூடிய அவர்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டது. இந்த அனுமதி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தொடர்ந்து அந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகளில் கண்டிப்பாக பதினேழு நிபந்தனைகள் கண்டிப்பாக அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த மாநாட்டிற்கான அனுமதியை கொடுத்திருந்தனால், இந்த நிலையில் இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் த தற்போது இன்று காலை நாலு மணி அளவில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம பார்க்கலாம், கட்சியினுடைய அனைத்து கட்சியினுடைய நிர்வாகிகளும் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இங்கே கூடியிருந்தனர். தொடர்ந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில மேலதளங்கள் முழங்க இங்கே மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை இங்கே செய்து கொண்டிருந்த நிலையில் இன்று காலை அதிகாலை நாலு மணி அளவில் அந்த மாநாட்டிற்கான பந்தக்கால் நடும் விழா பூமி பூஜையானது தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த பூமி பூஜையில பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலிருந்து வந்த ரசிகர்கள் தங்களுடைய மாவட்டங்களிலிருந்து, அதாவது தமிழகத்தில் உள்ள முக்கிய புனித ஸ்தலங்களிலிருந்து அனைத்து திரு கோயில்களிலிருந்தும் அனைத்து மசூதிகளிலிருந்தும் அந்த தேவ ஆலயங்களிலிருந்தும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அங்கிருந்து புனித நீரானதை எடுத்துக்கொண்டு வந்து இந்த மாநாட்டு பந்தல் திடலில் அமைக்கப்பட்டுள்ள அந்த பந்தக்காலில் அந்த தண்ணீரை ஊற்றி மேலதாளங்கள் முழங்க வெற்றி வெற்றி கோஷங்களை எழுப்பி மகிழ்ந்து வருகிறார்கள்.
தகவலுக்கு நன்றி.